ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் சுண்டல் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி 150 கிராம் வந்து வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேங்க. இந்த சுண்டலை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு இடம் நல்லா கழுவிட்டு தண்ணியை நிறுத்திட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஊறின தண்ணியோடு சேர்த்து தான் வந்து சுண்டலை வேக வைக்க போகிறோம். இப்போ மூடி போட்டுடலாங்க. ஒரு 4 மணி நேரம் வந்து சுண்டல் ஊறட்டும். இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுண்டல் பாருங்கள், நல்லா உப்பி நல்லா ஊறி வந்திருக்குங்க. இந்த தண்ணியோடு நம்ம வந்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குக்கருக்கு மூடி போட்டுடலாங்க. அடுப்பு பற்ற வச்சிடலாம். ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. சுண்டல் நல்லா வெந்துடும். 4 விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சுண்டல் வந்து நல்லா வெந்திருக்கு. தண்ணியை மட்டும் வடிகட்டிடலாங்க. ஒரு தாளிப்பு மட்டும் சுண்டலுக்கு கொடுத்துடலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிக்கிறப்ப நல்லா வாசமாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இது கூட வந்து உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சோடனே 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரே ஒரு வரமிளகாய் வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். காரம் உங்களுக்கு வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ 2 கொத்து வந்து கருவேப்பிலை சேர்க்குறேங்க. சுண்டல் வந்து வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ தாளிப்பு அது கூட கலந்துடலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. தாளிக்கிறப்ப வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிக்கிறனா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான தேங்காய் துருவல் மட்டும் சேர்த்துக்கோங்க ஃபைனலாக. இப்போ தேங்காய் துருவலும் சேர்த்தாச்சு. தேங்காய் துருவல் சேர்த்த பின்னாடி நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான டேஸ்டான விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷல் சுண்டல் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.